ஒரு முஸ்லீமாக நீங்கள் ஒருபோதும் நினைக்கக்கூடாத, பேசக்கூடாத அல்லது சொல்லக்கூடாத விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாமா? ஒண்ணு, ஒருவரின் முகம் அல்லது உடலை பார்த்து கேலி செய்தல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வேதமான அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், திடமாக நாம் மனிதனை மிகவும் அழகிய அமைப்பில் படைத்தோம் என்று சொல்கிறான். ரெண்டு, கியாம நாள் பற்றி அல்லது ஒரு பெண்ணின் வயிற்றில் உள்ள குழந்தை ஆணா பெண்ணா என்பதை பற்றி போன்ற விஷயங்களை பற்றி கணித்து பேசுவது. அல்லாஹ் தன் திருமறையில் இது பற்றி கூறும் பொழுது, நிச்சயமாக அந்த நேரம் பற்றிய ஞானம் அல்லாஹ்விடமே இருக்கிறது. அவனே மழையையும் இறக்குகிறான், இன்னும் அவன் கர்ப்பங்களில் உள்ளவற்றையும் அறிகிறான். நாளைய தினம் சம்பாதிப்பது எது என்பதை எவரும் அறிவதில்லை. தான் எந்த பூமியில் இறப்போம் என்பதையும் எவரும் அறிவதில்லை. நிச்சயமாக அல்லாஹ் தான் நன்கறிபவன், நுட்பம் மிக்கவன் என்கிறான். மூணு, அல்லாஹ் ஒருபோதும் என்னை மன்னிக்க மாட்டான் அல்லது உங்களை மன்னிக்க மாட்டான் என்று கூறுவது. அல்லாஹ் தன் திருமறையில், என் அடியார்களே, உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்ட போதிலும் அல்லாஹுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவற்றையும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன் என்று நான் கூறியதை நபியே நீ கூறுவீராக என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். நாலு, அல்லாஹ் என்னை வெறுக்கிறான் என்று நினைப்பது அல்லது பிறரிடம் சொல்வது. அல்லாஹ் தன் திருமறையில் நான் மிகவும் மன்னிப்பவன், மிக்க அன்புடையவன் என்று கூறுகிறான். அஞ்சு, இந்த உணவு நன்றாக இல்லை அல்லது எனக்கு பிடிக்கவில்லை என்று கூறுவது. அல்லாஹ் தன் திருமறையில் இதற்காக எனக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நான் என் அருளை அதிகமாக்குவேன் என்கிறான். இந்த வசனம் உணவிற்கு மட்டுமில்ல, நம்ம கிட்ட இருக்கும் அனைத்தும் அல்லாஹ்வின் அருளினால் தான் நமக்கு கிடைத்தது. எனவே அவனுக்கு நன்றி செலுத்தினால் அவன் அதனை அதிகமாக்கி தருவதாக இந்த வசனத்துல சொல்றான். ஆறு, நான் பயனற்றவன் என்று நினைப்பது அல்லது பிறரை சொல்வது. நீ ஒரு ஒர்த்லெஸ், நீ எதுக்கும் யூஸ் ஆக மாட்ட அப்படின்னு சொல்றது. பெரும்பாலும் நம்ம நாம சொல்வதை விட பிறரை சொல்வதுதான் அதிகமா இருக்கு. அல்லாஹ் தன் திருமறையில் நான் ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்கிறான். வசனங்களில் கூறப்பட்ட விஷயங்களை சற்று விளக்கமாக பார்க்கலாமா? ஒண்ணு, இந்த உலகத்துல படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களுமே அழகுதான். சிலருக்கு கண்ணு ரொம்ப அழகா இருக்கும், சிலருக்கு மூக்கு அழகா இருக்கும். அந்த மாதிரி எல்லார்கிட்டையும் சிறப்பான ஒண்ணு இருக்கும். அது மாதிரிதான் உடலமைப்பும். சிலருக்கு ஒல்லியா இருந்தா அழகா இருக்கும், சிலருக்கு குண்டா இருந்தா அழகா இருப்பாங்க. யாருடைய உடலை பற்றியும் அல்லது யாருடைய அழகை பற்றியும் நம்ம கேலி செய்யக்கூடாது. ஏனெனில் அவர்களை படைத்தது அல்லாஹ் தான், உங்களை படைத்ததும் அல்லாஹ் தான். பெரும்பாலும் பெரியவர்களை விட சிறிய பிள்ளைகள் தான் கேலி செய்யறதை அதிகமா நம்ம பார்க்க முடியுது. உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, கேலி செய்யறது ஒரு தவறான விஷயம் அப்படின்னு. ரெண்டு, மறுமையை பற்றி அல்லது ஒரு பெண்ணின் வயிற்றில் உள்ள குழந்தை ஆனா பெண்ணா என்பதை பற்றி கணிப்பது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த வசனங்கள்ல அஞ்சு விஷயங்களை பத்தி சொல்லியிருப்பான். ஒண்ணு, மறுமையை பற்றி. ரெண்டு, மழையை பற்றி. மூணு, ஒரு பெண்ணின் கருவறையில் உள்ள குழந்தை ஆனா பெண்ணா என்பதை பற்றி. நாலு, நாளை தினம் நம்ம சம்பாதிப்பதை பற்றி. அஞ்சு, பூமியில எந்த இடத்துல நம்ம இறப்போம் அப்படிங்கறத பற்றி நான் ஞானம் அவன் கிட்ட மட்டும்தான் இருக்கு. இந்த அஞ்சு விஷயத்தையுமே நம்மளால அறிய முடியாதுன்னு சொல்றான். இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி மட்டும் நான் சொல்றேன். மறுமையை பற்றி அல்லது ஒரு பெண்ணின் வயிற்றில் உள்ள குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கறது கணிப்பது. இது கிட்டத்தட்ட ஜோசியம் பார்க்கறதுக்கு சமம். அல்லாஹ்வின் ஞானத்தில் உள்ளதை நம்மளால ஒருபோதும் வந்து கணிக்கவே முடியாது. இவற்றை பற்றி அறிந்தவன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மட்டுமே. மூணு, அல்லாஹ் நான் செஞ்ச தவறுக்கு என்ன மன்னிக்க மாட்டான், இல்லைன்னா நீ செஞ்ச தப்புக்கு அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான், இப்படி கூறுறது மிகப்பெரிய பாவம். யாரை மன்னிக்க வேண்டும் என்ற முடிவு செய்யும் அதிகாரம் அல்லாஹ்க்கு மட்டும்தான் இருக்கு. நாலு, நம்ம நிறைய பாவம் செஞ்சுட்டா அல்லது சில நேரங்கள்ல தொடர்ந்து நமக்கு ப்ராப்ளம் வந்தா நம்ம மைண்ட் என்ன யோசிக்கும் தெரியுமா? அல்லாஹ் நம்மளை வெறுத்துட்டானோ, இல்லைன்னா நம்மள அவனுக்கு பிடிக்கலையோ அப்படின்னு நினைப்போம். ஆனா அப்படி நினைக்க கூடாது. நம்ம படைத்த இறைவன் சொல்றான், என்னிடம் மன்னிப்பு கேள், நான் உன்னை மன்னிப்பேன், உன்மேல் அன்பையும் செலுத்துகிறேன் அப்படின்னு அந்த வசனத்துல சொல்றான். அஞ்சு, இந்த உணவு பிடிக்கவில்லை என்று குறை கூறுவது. சற்று சிந்தித்து பாருங்கள் காசா மக்களை.
ஏராளமான வீடியோக்களில் குழந்தைகள் உணவு இல்லாமல், தண்ணீர் இல்லாமல் பசியில் அழுது கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் அந்த நிலையில் நம்மை வைக்கவில்லை. மூன்று வேளை வயிறார உணவு, குடிக்க தண்ணீர் என்று நன்றாக நம்மை வைத்திருக்கிறான். எனவே அவற்றை எண்ணி நாம் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் உணவை குறை கூறியதில்லை. பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள், பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விட்டுவிடுவார்கள். முதல் ஆறு விஷயங்களை இந்த பதிவில் பதிவிட்டுள்ளேன். அடுத்த ஆறு விஷயங்களை பார்ட் டூவில் கேட்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க. Because எனக்கு அது இன்னும் ஆர்வத்தை கொடுக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவினை கேட்டு அவர்களிடம் ஏதேனும் நல்ல மாற்றம் ஏற்பட்டால் அதில் ஒரு பங்கு நன்மை எனக்கும் உங்களுக்கும் உண்டு இன்ஷா அல்லாஹ்.